அம்மா நான் காலேஜ் போயிட்டு வரேன். ஏய் என்ன ட்ரெஸ் இது? வேற Dress போட்டு போ. இந்த dress என்ன குறைச்சல் போ அந்த வெள்ளை கலர் சுடிதார் போட்டு வா. அந்த சுடிதாரா சல்டார் போடு ம் சரி. இது சரி. அப்படி வரேன். போய் போட்டு வை. ஏ ம் கத்திருக்கா வெட்டி வை தண்ணி கணக்கார் வந்திருக்கா காசு குத்துட்டு வரேன் முடியாதுன்னா விடவா போறீங்க என்ன கத்திரிக்காய் வெட்டுறேன் ஒரு கத்திரிக்காய் வெட்டுற திருதா எல்லாம் மாமியார் கார்கிட்ட போய் உதப்பட்டாதான் சரிப்பட்டு வருவேன் என்ன ஆவுனா மாமியார் கதையை அழிக்கறீங்க நானும் பாக்கதான போறேன் என்னதான் பண்ண போறியோ ஏண்டி உம் ஒண்ணு போய் ஈபி பில் கட்டிட்டு வர சொன்னேன்ல இங்க என்ன நோண்டிட்டு இருக்க எப்ப அம்மா இருக்காமா ஈபி பில் கட்டிட்டு இருக்கேன் இதுல எப்படி கட்ட முடியும்